இந்த பகுதியில் வாழக்கூடிய நெசவு தொழிலை பூர்வீக தொழிலாக கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் உங்களுக்காக பல்வேறு திட்டங்களை மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் மட்டுமல்ல, முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்களும் தந்திருக்கின்றார்கள். இயற்கையாகவே உங்களுடைய உடல் உழைப்பால் நெசவு தொழில் செய்யக்கூடிய நீங்கள் கடந்த காலங்களில் உங்களுடைய துயரை போக்கும் விதமாக 300 யூனிட் என்பது இலவசமாக தந்தார். ஆனால் இன்றைய நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சர் அவர்கள் சட்டப்பேரவையில் இதுவரை இல்லாத அளவிற்கு நம்முடைய ராமநாதபுரம் மாவட்டத்தில் நெசவு தொழில் என்பது பரமக்குடியை மட்டும்தான் மையமாக கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கின்றது. நம்மளுடைய பூர்வீக பாரம்பரிய தொன்மையான இந்த தொழிலை நீங்கள் விட்டுவிடக்கூடாது என்பதற்காக மாண்பு திராவிட மாடல் முதலமைச்சரிடத்திலே உங்கள் மக்கள் பிரதிநிதியாக நாங்கள் கோரிக்கை வைக்கிற பொழுது ரூபாய் 2 கோடி மதிப்பீட்டில் பரமக்குடியில் ஒரு ஜவுளி பூங்காவை தந்திருக்கின்றார்.
அது மட்டுமல்லாமல் இந்திய துணைக்கண்டத்திலே 12 துறைகளிலே முன்னணி மாநிலமாக இருக்கக்கூடிய நம்முடைய தமிழ்நாடு இன்னும் இந்தியாவில் வளர்ச்சியிடம் முழுமையாக வளர்ச்சியடைந்த மாநிலமாக உருவாவதற்கு மீண்டும் திராவிட மாடல் முதலமைச்சர் அவர்கள் இரண்டாவது முறையாக முதலமைச்சராக வேண்டும். மகத்தான சாதனை உள்ள திராவிட முன்னேற்ற கழகம் ஏழாவது முறை ஆட்சி அமைப்பதற்கு நீங்களெல்லாம் வரக்கூடிய சட்டப்பேரவைத் தேர்தலில் ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவை தர வேண்டும். இந்த வாக்குச்சாவடி அதிகமான வாக்குகளை பெற்றது என்பதை முதலமைச்சரை கொண்டு செலுத்தக்கூடிய பணியை நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகள் ஆற்ற வேண்டும், ஆற்ற வேண்டும் சொல்லி.